ஜூன் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும், என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன், உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதேயும். திருப்பாடல் 27, 7, 8, 9 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உமது முகத்தையே நாடி தேடி வந்திருக்கிறோம். உம்முடைய மகிமையான பிரசன்னத்தை ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் அப்பா நாங்கள் தேடி நாடி ஓடி வாஞ்சையோடு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளுக்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? இந்த புதிய நாளை கொடுத்து இந்த நாளை நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தில் வாழ்வதற்கு தேவையான ஆற்றலையும் வல்லமையும் பலனையும் கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னத்தை எங்களோடு கூட அனுப்பி ஒரு நாளும் ஒரு நொடியும் ஒரு பொழுதும் எங்களை கைவிடாமல் எங்களை விட்டு விலகாமல் நீர் பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருக்கரத்தால் எங்களை தாங்குகிறீர், எங்களை தப்பு வைக்கிறீர், எங்களை ஏந்துகிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய திருப்பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களுக்கும் விலக்கி எங்களை பாதுகாக்கிறீர். பயங்களும் கலக்கங்களும் கவலைகளும் நெருக்கங்களும் எங்களை சுற்றி சூழ்ந்தாலும், எத்தனையோ விதமான போராட்டங்கள் எங்களுக்கு எதிராக எழுந்தாலும் ஆண்டவரே எல்லாம் முடிந்து விட்டது, எனக்கு பலனில்லை என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சோர்ந்து போனாலும் நீரே எங்கள் பலனாயிருக்கின்றீர். என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி உம்முடைய பலத்தால் எங்களை இடைகட்டுகின்றீர். உம்முடைய ஆற்றலினாலும் உம்முடைய வல்லமையினாலும் எங்களை நிரப்புகின்றீர். இந்த உலகத்தில் உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்க வேண்டாம், கவலை வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி எங்களோடு கூட என்றும் இருக்கும் இம்மானுவேலாயிருக்கும் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், உம்மை போல எங்களை விட்டு விலகாதவர் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நன்றி நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நாங்கள் நம்பின மனிதர்கள் எங்களை ஏமாற்றினாலும் அப்பா, நாங்கள் நம்புகிற உறவுகள் எங்களை விட்டு விலகி சென்றாலும் எங்களுக்காக என்னாலும் எப்பொழுதும் இம்மானுவேலா எங்களோடு வாழ்கின்ற கடவுளாய், எங்களுக்காக யாவையும் செய்கின்ற தெய்வமாய், செய்து முடிக்கின்ற தெய்வமாய், எங்கள் பாவங்கள், எங்கள் பலவீனங்கள், எங்கள் குற்றம் குறைகளை உடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்துவிட்டு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற தெய்வமாய், எங்களுள் வாழ்கின்ற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. பவுலடியார் அறிக்கையிட்டது போல, வாழ்கிறேன் நான் அல்ல, கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுள் வாழ்வதற்காக நன்றி, நீர் எங்களுள் வளர்வதற்காக நன்றி, நீர் எங்களை ஆளுகை செய்வதற்காக நன்றி. கடவுளின் ஆவியால் இயக்குகிறவர்களே கடவுள் மக்கள் என்ற உடைய வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை இயக்குகிறபடியினால், உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை இயக்குகிறபடியினால் இதோ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். உடைய கரம் எங்களை தாங்குவதால் தான் எத்தனையோ விதமான போராட்டங்களின் நெருக்கடிகளின் மத்தியிலும் நாங்கள் நலன்களை பெற்று கொண்டிருக்கிறோம் ஐயா. நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாகவே உமக்காக காத்திருக்கக்கூடிய வல்லமையை, உமக்காக ஒவ்வொரு நாளும் உம்முடைய வாக்குத்தத்தத்தைக்காக அதை நிறைவேற்றும் அளவும் உம்மையே பார்த்து உம்மையே நினைத்து உம்முடைய வாக்குத்தத்தை மட்டுமே கையில் எடுத்து உம்மையே நாங்கள் நோக்கி இருக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் நீர் கொடுப்பதற்காக நன்றி. வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குங்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய குரலை கேட்டு நடக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் நீர் எங்களுக்கு தருவதற்காய் நன்றி ஐயா. உம்முடைய முகத்தை நீர் எங்களுக்கு மறைக்காமல் அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட நீர் இடைபடுவதற்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசி எங்களை ஆற்றுவதற்காகவும் நன்றி. ஏதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா நீர் உம்மை பேசுகிற தெய்வமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, எலியா தன்னுடைய வாழ்க்கைக்காக பயந்திருந்த பொழுது எலியாவோடு நீர் பேசினீர். வெளியே வா, மலை மேல் என் திருமுன் வந்து நில், இதோ ஆண்டவராகி நான் கடந்து செல்ல இருக்கிறேன் என்று சொல்லி பயந்து போயிருந்த, ஒளிந்து கொண்டிருந்த, தன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி உம்மிடம் ஜெபித்து கொண்டிருந்த அந்த எலியாவை நோக்கி நீர் இறங்கி வந்தீர். எலியா இறைவாக்கினரோடு பேசினீர். சுழற் காற்று வழியாக அல்ல, நிலநடுக்கத்தின் வழியாக அல்ல, தீயின் வழியாக அல்ல, மாறாக மெல்லிய சத்தத்தில் நீர் அவரோடு கூட பேசினீர். ஆமாண்டவரே, எலியா நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று நீர் அவரோடு பேசினீர். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாயிருந்து வருகிறேன். ஆனால் இஸ்ராயேல் மக்கள் உமது உடன்படிக்கை உதறிவிட்டனர், உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டனர், உம் இறைவாக்கினரை வாளால் கொன்றுவிட்டனர். நான் ஒருவன் மட்டுமே எஞ்சி இருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகின்றனர் என்று சொல்லி தான் அனுபவித்த அந்த வேதனையை, தனிமையை, தான் அனுபவித்த அந்த பயத்தை இதோ உம்மோடு கூட அறிக்கையிடுகிறார் எலியா இறைவாக்கினர். ஆமாண்டவரே, பயத்தோடு கலக்கத்தோடு இருந்த எலியாவை நீர் சந்தித்தீர், நீர் பேசினீர், நீர் பலப்படுத்தினீர். இதோ நீ வந்த வழியே திரும்பி தமஸ்கு பாலைநிலம் நோக்கி செல்.
இதோ அங்கு சிரியாவுக்கு மன்னனாக அசாவேலை திருப்பொழிவு செய் என்று சொல்லி, நிம்சியின் மகன் யெகூவை இஸ்ரேலுக்கு அரசனாக திருப்பொழிவு செய் என்று சொல்லி அநேகரை திருப்பொழிவு செய்யும்படி இதோ உனக்கான ஊழியத்தை உனக்கான பணியை இன்னும் நீ செய்து முடிக்க நேரம் இருக்கிறது என்று சொல்லி எலியாவோடு பேசி எலியாவை பலப்படுத்தி திடப்படுத்தி நீர் அனுப்பினீர். ஆமாண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற மகனோடு மகளோடு பேசுகிற தெய்வம் நீர். பலவீனத்தோடு இருக்கிற மகனை மகளை பலப்படுத்துகிற தெய்வம் நீர். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி அப்பா நாங்கள் இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எங்களுக்கு வெளிச்சமாய் வந்து எங்களுக்கு வாழ வழிகாட்டுகிற தெய்வம் நீர். உனக்காக நீ செய்ய வேண்டிய பணி, உன் மூலமாக நான் செய்ய வேண்டிய பணி இன்னும் நிறைய இருக்கிறது, இன்னும் அநேகமாயிருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கூட நீர் எங்களோடும் கூட நீர் பேசுகின்றீர். அப்பா, எங்களுடைய அழைப்பில் நாங்கள் நிலைத்து நிற்க, எங்களுடைய அழைப்பை நாங்கள் இன்னும் உண்மையோடும் உத்தமத்தோடும் செய்து முடிக்க இதோ ஒவ்வொரு நாளும் நீர் பேசுகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர், எங்களை வழிநடத்துகின்றீர். நாங்கள் சோர்ந்து போனாலும், நாங்கள் பலவீனப்பட்டிருந்தாலும், உலகத்தினுடைய போராட்டங்களும் நெருக்கடிகளும் பாவ நாட்டங்களும் தீய நாட்டங்களும் இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகளும் எங்களை கீழே விழுத்தினாலும் எங்களை தூக்கி தூக்கி நீர் நிறுத்துகின்றீர். அழைப்பின் நோக்கத்தை நிறைவு செய்ய எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர், எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர், ஆலோசனை தருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி மீண்டும் ஒரு விசை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தூயாவியானுடைய பிரசன்னத்திற்கு, உம்முடைய மகிமையான பிரசன்னத்திற்கு எங்களை தருகிறோம். எங்கள் பலவீனங்களோடு, எங்கள் குற்றம் குறைகளோடு, எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையோடு, எங்கள் நிகழ்கால வாழ்க்கையோடு, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையோடு, எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற எல்லா திட்டங்களோடு அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக. அப்பா, உம்மை நம்புகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீரே அடைக்கலமாயிருக்கிறீர், நீரே ஆற்றலாயிருக்கிறீர், நீரே கேடகமாயிருக்கிறீர், நீரே கண்மலையாயிருக்கிறீர் என்பதை அநேகருடைய இருதயங்கள் காணும்படி, கண்கள் காணும்படி நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. இருதயத்துல பலவீனப்பட்டு, இருதயத்துல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் இழப்புகளையும் அனுபவித்து, என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, எனக்கென்று யாரும் இல்லை, என்னோடு கூட என் தனிமையான பாதையில் என்னோடு கூட பயணிக்க எனக்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்ப அன்புக்காக ஏங்குகிற பிள்ளைகள், துணைக்காக ஏங்குகிற பிள்ளைகள், உறவுக்காக ஏங்குகிற பிள்ளைகள் யாவரோடும் கூட நீர் இடைபடுவீராக. என்றென்றும் நிலையாயிருக்கும் உம்முடைய பிரசன்னம், மாறாத உம்முடைய தயவு, மாறாத உம்முடைய இரக்கம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. என்னோடு கூட, என்னோடு கூட, என்னாலும் என்னோடு கூட ஒரு கடவுள் இருக்கிறார் என்ற உணர்வோடு கூட இம்மானுவேலாய் என்றென்றும் எங்களோடு வாழ்கிற கடவுளாய் இயேசு இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு கூட, நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பயணிக்க தேவையான நம்பிக்கையும் ஆற்றலையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக.
பிறந்த குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் இன்றைய நாளில் ஒவ்வொருவரும் அப்பா தனிமை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், புறக்கணிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், வாழ்க்கையில் தள்ளப்பட்டிருக்கலாம், மனிதர்களாலும் சூழ்நிலைகளாலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கலாம். பெற்றெடுத்த பெற்றோர்கள், உறவுகள் என்னை அன்பு செய்யவில்லையே, என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே, என் பலவீனத்தோடு என்னை ஏற்றுக்கொள்ள, என்னை அன்பு செய்ய, என்னோடு பயணிக்க யாருமில்லையே என்று சொல்லி தனிமை உணர்வோடு கூட பயணித்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள் படிக்கிற வயதுல அப்பா தன்னுடைய பெற்றோர்களால் அன்பு செய்யப்பட முடியவில்லையே, என் பெற்றோர்கள் என் பலவீனத்தோடு என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே, என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதர சகோதரிகள் என்னுடைய பலவீனத்தை கண்டு என்னை அவமானப்படுத்துகிறார்களே, என்னை தனிமைப்படுத்துகிறார்களே என்று சொல்லி எத்தனை பிள்ளைகள் இன்று தனிமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தோல்வியை தலை குனிவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நிந்தைகளை அவமானங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா நீரே ஒருவருடைய இருதயத்தையும் காயப்பட்டிருக்கிற இருதயங்களை கட்டு போடுவீராக. இருதயத்துல நொந்து போயிருக்கிற நொறுக்கப்பட்டிருக்கிற உள்ளங்களை ஆற்றுவீராக, தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்வீராக. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பிலும் தாய்க்குரிய உம்முடைய அரவணைப்பிலும் அவர்கள் ஆனந்திப்பார்களாக. உம்முடைய பிரசன்னத்தில் அகமகிழ்வார்களாக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய மாயைகள், உலகத்திற்குரிய தீமையான காரியங்கள் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கும் உம்முடைய சட்டைகளுக்குள்ள உம்முடைய மார்போடு கூட எங்களை சேர்த்து கொள்வீராக. உம்முடைய பிரசன்னத்தினால நிலை வாழ்வு தரும் உம்முடைய அமைதியினால சமாதானத்தினால ஒவ்வொருடைய இருதயங்களும் நிரப்புவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சுகம் தரும் வல்லமையுள்ள கரத்தினால தொட்டு சுகப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.